இன்னைக்கு எபிசோட் முடிகிற நேரத்தில் வந்துட்டு சேதுபதி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறன்ற பேரில் வந்துட்டு சபரி அதுக்கப்புறம் கம்ருதீன் வந்துட்டு ரெண்டு பேரும் வெளியே போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, மிச்சம் எல்லார்கிட்டையும் நான் பேசணும், ஆனால் உங்கள் கூட யாராச்சும் ஒருத்தரை கூட கூட்டிகிட்டு போகலாம், யாரை கூட்டிகிட்டு போகிறீங்கன்னு கேட்குறாங்க. சபரி உடனே எஃப்ஜே வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. மூணு பேரும் அப்படியே பாட்டு பாடிக்கினே வெளியே போய் நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க சுற்றி. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒன்றும் பெருசாலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா ஆதிரையை கூப்பிட்டு, இங்கே பாருங்கள் ஆதிரை, நீங்கள் வந்துட்டு நீங்கள் பிக் பாஸ்க்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதை ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டு என் மேலேயோ இல்லை பிக் பாஸ் எதுவும் மேலேயோ வந்துட்டு நீங்கள் குறை சொல்லிட்டு இது பண்ணுறதுல எந்த வகையான நியாயமும் கிடையாது. இப்போ ஒருத்தர் வாயை கட்டிக்கிற மாதிரி ஒரு துணியும் அதுக்கப்புறமா மேலே அந்த டிஷர்ட் போட்டுக்கிறது, மாஸ்க் கொடுத்தது எல்லாமே வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அந்த இதுவும் வந்துட்டு சீரியஸாக எடுத்துகிட்டு பண்ணுறீங்கன்றது தான். இப்போ வந்துட்டு அவர் வாயை கட்டுறதுக்காக அவ்வளோ இதுவாக வந்துட்டு நான் பேசாமல் கூட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தைரியமாக எடுத்தனால தான் அவர் இதுவானார். அதே மாதிரி தான் இவரும் ஷர்ட் இது பண்ணார், அவரும் போட்டுட்டு தான் இருக்கிறாரு. இப்போ நீங்கள் மாஸ்க் போட்டுருந்தா மட்டும் எவ்வளோ நாள் அதை போட்டிருக்க விட்டுருப்பாங்க, நீங்களே கொஞ்சம் லாஜிக்காக யோசிச்சுக்கலாம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆமாம் கரெக்ட் தான்ற மாதிரி அவங்களும் தலையாட்டுறாங்க. எப்படியும் அது கொஞ்ச நாள் தான், அது ஷோக்கும் நல்லா இருக்காதுன்ட்டு கழட்ட வச்சுட்ருப்பாங்க. நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் மீற தேவையில்ல, இனிமே கொஞ்சம் ஃபாலோ பண்ண பழகுங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் சபரியும் கமருதீன் எஃப்ஜேவையும் கூப்பிட சொல்கிறாங்க. பிரவீன் போய் கூப்பிட்டுட்டு வர, என்ன வெளியே அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சார் வெளியே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, சார் டேங்க் இல்லை, இப்போ டேங்க் இல்லையா, எல்லாம் டேப்லேயே வருமான்னு சொல்லி கேட்க, ஆமாம் என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் சந்தோஷமாயிறாங்க. சபரி போய் செக் பண்ணிட்டு வந்து, சார் ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து உங்களோட ஹைஜீனுக்காகவும் வீட்டை நல்லா சுத்தமாக வச்சுங்க, க்ளீனாக வச்சுங்க, இது உங்கள் வீடு, உங்களுக்காக பார்த்து பார்த்து நிறைய கலைஞர்கள் வந்துட்டு பண்ணியிருக்காங்க, அதை டேமேஜ் பண்ணது, உடைக்கிறது, இது அது பண்ணுறதெல்லாம் வந்துட்டு தேவையில்லை, எல்லாத்தையும் சுத்தமாக கொஞ்சம் தொடச்சி இது பண்ணி வச்சுங்க, புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. எல்லாரும் ஓகேன்ற மாதிரி சொல்லி தண்ணி இதுக்கப்புறம் ஓரளவுக்கு வரும் அப்படின்றத இது பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வந்துட்டு எல்லாரும் இது பண்ணுறாங்க. அதோட சேதுபதி போயிட்டாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.